வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன ஒரு தகவல் பார்க்க போகிறோம்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலமாக ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு மூலமாக. அது என்னவென்றால், சீர் மரபினர் வகுப்பினருக்கு இனிமேல் சாதி சான்றிதழ் ஒரே சான்றிதழாக வழங்க சொல்லி வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக ஆங்கிலேயர் ஆட்சியில் குற்றப்பரம்பரை என்று வரையறுக்கப்பட்ட சில சமூகத்தினரை வந்து சீர் மரபினர் என்று அழைக்க வேண்டுமென இரண்டாயிரத்தி எட்டு ஜூலை இருபத்தொம்போதில் வெளியிடப்பட்ட அரசாணையின்படி சீர் மரபினர் வகுப்பினர் என சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் எட்டில் வெளியிடப்பட்ட அரசாணையில் மாநில அரசின் இடஒதுக்கீடு மற்றும் நலத்திட்ட உதவிகள் பெற அறுபத்தெட்டு வகுப்பினர்களும் சீர் மரபினர் DNC டி நோட்டிஃபைடு கம்யூனிட்டிஸ்ங்கிற ஒரு சான்றிதழையும், மத்திய அரசின் நலத்திட்ட பயன்களை பயன்களை பெற சீர்மரபினர் வகுப்பினர் வந்து DNT டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ் என்று அழைக்கப்படுவார்கள்னு ஒரு அரசாணை வெளியிட்டு அந்த சான்றிதழ் தான் பெறணும்னு சொல்லி ஒரு அரசாணை இருந்தது. இந்த இரண்டு சான்றிதழ்களை பெற்றால் மட்டும்தான் இந்த சீர் மரபினர் வகுப்பினர் வந்து தங்களுக்கான நலத்திட்ட உதவிகளை வந்து மத்திய மாநில அரசு வந்து பெற முடியும்னு இருந்தது. இதனால் பல்வேறு சிரமங்கள் ஏற்பட்டதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு தற்போது இந்த சீர் மரபினருக்கு இரண்டு விதமான சாதி சான்றிதழ்கள் தேவையில்லை என்றும் ஒரே சான்றிதழ்கள் வழங்குமாறு வருவாய்த்துறை அலுவலருக்கு, அதாவது தாசில்தார் ஆஃபீஸில் நீங்கள் வசிக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கிற தாசில்தார் ஆஃபீஸர்களுக்கு வந்து ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்கு. இவங்களுக்கு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு இருக்கிற இருபது சதவீதத்தில் தான் இவங்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் பிற சலுகைகள் வந்து இவங்க பெற்றுட்ருக்காங்க. யாரேனும் இதற்கு முன்பாக விண்ணப்பம் அளித்து இந்த சான்றிதழ்களை பெற்ற நேயர்கள் யாரேனும் இருந்தால் நீங்கள் புதிதாக விண்ணப்பித்து ஒரே சான்றிதழை வந்து இ சேவை மையம் மூலமாக வருவாய்த்துறையில் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த பயனாளர் உள்நுழைவில் சென்று நீங்களாகவே ஒரு பயனர் ஐடியை உருவாக்கி பாருங்கள், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸு இதில் வந்து நீங்கள் உங்களுடைய பெயரும் உங்கள் மொபைல் எண்ணும் உங்கள் விவரங்களையும் நீங்கள் உள்ளீடு செஞ்சு நீங்கள் இந்த சான்றிதழை வந்து பெற்றுக்கொள்ளலாம். சான்றிதழ் விண்ணப்பித்த பிறகு அதன் நிலை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த government of Tamil Nadu e district பாருங்கள், இந்த முகவரிக்கு சென்று H T T P S dot slash T N E district dot T N G O V dot in slash T N E D A slash அப்படிங்கிற இந்த ஒரு முகவரி உள்ளீடு செஞ்சு இந்த பக்கத்துக்கு வந்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெரிஃபை சர்டிஃபிகேட் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல உங்களுடைய சான்றிதழ் எண்ணையும் இந்த கேப்சாவையும் என்ட்ரி பண்ணி நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சான்றிடப்பட்ட சான்றிதழ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த முகவரிக்கே வராமல் இந்த இ சேவை மையத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு இணைப்பை கொடுத்துருப்பாங்க. அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த இ சேவை மையங்களில் வழங்கப்படும் சேவைகளின் பட்டியல் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு சாதி சான்றிதழுக்கு கட்டணத்தொகை எவ்வளோன்னு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தின் நிலை இருக்குது பார்த்தீங்களா. இந்த விண்ணப்பத்தின் நிலையை தான் நீங்கள் தேர்வு செஞ்சு பாருங்கள், இந்த இடத்துக்கு வந்துடுது. நீங்கள் லாகின் கொடுத்து உள்ளே போகலாம். இது டிபார்ட்மெண்ட் லாகின், துறை சார்ந்தவர்களுக்கு தான் வரும், இது நமக்கு பொருந்தாது. உங்களுடைய சான்றிடப்பட்ட சான்றிதழ் நகல்களை வந்து நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள இந்த செய்திக்குறிப்பில் வந்து ஒரே சான்றிதழ்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இனி DNC மற்றும் DNT, டிஎன்டினா டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்னு, இது மத்திய அரசாங்கத்துடைய திட்ட சலுகைகளை பெறுவதற்காகத்தான் இந்த சான்றிதழ் வேணும். தமிழ்நாடு அரசுடைய திட்ட பலன்களை பெறுவது வேண்டுமானால் DNC டி நோட்டிஃபைடு கம்யூனிட்டிஷனுங்கிற அந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். இது என்னென்னா பட்டியலிடப்படாத சமூகங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க வந்து ஒரு இடத்துல நிலையாக வசிக்க மாட்டாங்க, அடிக்கடி இடம் பெயர்ந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் இவங்க வந்து வரமுறைப்படுத்தப்பட முடியலன்னு சொல்லி இவங்களுக்கு இந்த ஒரு சான்றிதழ் வந்து தமிழக அரசு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த ஒரு காணொலியில் நாம் வேற ஒரு நல்ல தகவலோட வந்து மீண்டும் சந்திப்போம். இந்த காணொலி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அப்படியே அருகிலுள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.